இது வரைக்கும் 10 காளைகளை பிடிச்சு அடக்கிட்டீங்க. ஆனா இப்போ கடைசியா வரப்போறது கள்ளம்பட்டி காளை. இந்த காளைக்கு சொந்தக்காரரு ஐயா, நம்ம காளையோட பெருமையை ஊர் ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுங்க ஐயா. காளைய பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பாங்களே. வேடா மைக்க, இது சாதாரண வைக்கேல் தின்னு வளர்ந்த காளை இல்லப்பா. அமெரிக்கன் கோதுமைய வேக வச்சு போடுறேன். இதுக்கு மாலிஷ் போட 2 பேரு, கொம்புக்கு பாலிஷ் போட 2 பேரு. நான் தான் ஆம்பளைங்கிறவன். இப்பவே இந்த மாட்டை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சிட்டா அத நெத்தியில இருக்கிற 12 பவன் டாலரை எடுத்துக்கலாம். ஆத்தாளுக்கு மகனா இருக்கணும்னு நினைக்கிறவன் இப்பவே நைசா ஒதுங்கிக்கலாம். அத்தோட மாட்ட ஏவன் பிடிக்கிறான்னு பாக்கிறேன். இந்தாப்பா, மாட்டை புடிச்சா அத நெத்தியில் இருக்கிற 12 பவன் டாலர் மட்டுமல்ல, 5000 ரூபாய் ரொக்கம் இனாமா தர்றேன். எவனாவது இருக்கிறானா ஆம்பளை? ஆம்பளை.
நீ போய் அந்த காலை எந்த விவகாரம் கேட்ட ஓடு.
இது பொதும்பு கூழ் சர்வரோட கடமாட்டு கண்டு பேச்சு வைக்கிறாமா.
பேச்சு வகைரா.
இது வீர விளையாட்டா? மாட்டை வீரத்தால் அடக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீங்க என்ன ஒத்துக்கிறது? ஊரு ஜனங்களா ஒத்துக்கிட்டாங்கல்ல, பணத்தை கொடுங்க, கிராமத்துல சேர்க்கணும்.
ரோஷம் உள்ளவரா பணத்தை கொடுங்க.
எங்க ஒரு பாட்டுக்காரனுக்கு, எங்க ஒரு பாட்டுக்காரனுக்கு, பாட்டுக்காரனுக்கு எங்க பொதுமக்கள் சார்பாக இந்த மலை மாலை போடுகிறேன்.
சித்தா, இந்த ஊரோட மானத்தை உன் பாட்டு காப்பாத்திருச்சியா. என் வளர்ப்பு வீண் போகல. எவ்வளவோ பணம் செலவு பண்ணி பாட்டு கத்துக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வருதா? காளியாத்தா காளிதாசனுக்கு வரம் கொடுத்தா மாதிரி தங்கையசாமி உனக்கு வரம் கொடுத்திருக்கு. வாயா.
போற போக்கெல்லாம் இங்கேயும் சுத்தாம சீக்கிரம் வீட்டுல படுங்க. என்ன புறப்படுங்க.
வாங்கடா போலாம்.
உன் பாட்டுக்கு என் கால மயங்கலாண்டா, ஆனா இந்த கள்ளம்பட்டி கார அருவா மயங்காது. பாட்டா பாடுற, எழுந்துறா எழுந்துறானா? எங்க இப்ப பாடு பாடு.
கிளம்பிட்டியா? நிறுத்தியா? பெரிய மனுஷனா நீ? சின்ன பையல அடிக்கிறது கம்பு எடுத்துன்னு வந்துட்ட. காலை விஷயம் காலையிலேயே போயிருச்சு. அப்புறமா என்ன, நீ கொடுத்த பவுனும் பணம் என்ன கேளு, பிச்சை காசு வீசி எறிஞ்சிடுற.
இந்தாப்பா மருதமுத்து, பணத்துக்காகவோ பவுனுக்காகவோ நான் இவங்கிட்ட சண்டைக்கு வரலப்பா. யாராலுமே அடக்க முடியாத என் காளைய காலையில பாட்டு பாடி அடக்குனானே, இவன் உண்மையான வீரனான்னு ஒரு சாம்பிள் தான் பார்த்தேன். என் காளையும் சோட போகல, உன் காளையும் சோட போகல.
அடாடாடாடா, என்ன வார்த்தை சொன்ன, என்ன வார்த்தை சொன்ன. சித்தா, பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டுக்கையா? என்ன என்ன ஆச்சு?
கிச்சு கிச்சு.
ஒரு சிகரெட் கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியே பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு. சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுர வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சிகரெட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா. இல்ல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு நஷ்ட ஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு. நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு 60 ரூபாய், தினசரி பிடிப்பு 2 ரூபாய், 60க்கு 60. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
150.
இந்தா சோடா குடுப்பா. இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைனாலும் ரோசம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். 2 தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
அது என்னதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
சொப்பல வாழ்வு மகிழ்ந்து
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரு?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க, வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
எங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
மாடு குத்தி பிடிச்சா?
எவனோ ஒரு பையன் கள்ளம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாயை பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான், நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்குதர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? ஆமா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன, நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலிய அத்துட்டு போயிட்டாடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா, தீர்க்க சுமங்கலி ஆயிரு, தீர்க்க சுமங்கலி யாரு, நீ என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா, உருப்படாது.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முடிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புடிக்கடா.
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க, ஒரு சோடா கொடுப்பா. அப்பா.